வணக்கங்க, நான் உங்க Samayalkarar Ponnu. இன்னைக்கு நம்ம சமையல்காரர் பொண்ணுல பார்க்க போகிறது ஆடி மாதத்துக்கு சாமிக்கு வச்சு படைக்கிறதுக்கு கூழ். இன்னைக்கு ரெண்டு விதமான கூழ் பார்க்கலாங்க. ஒன்று வந்து வெல்லம் போட்டு செஞ்ச இனிப்பு கூழ், இன்னொன்று வந்து தயிர் உப்பு போட்டு செய்கிற உப்பு கூழ். இந்த ரெண்டையும் எப்படி ஈஸியாக செஞ்சிடலான்னு வாங்க பார்க்கலாம். இது உப்பு போட்டு கூழ் காய்ச்சறதுக்காக நைட்டே வந்து 100 கிராம் ராகி மாவு எடுத்து ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சுட்டு ஊற வச்சுட்டேன். எப்பவுமே உப்பு போட்டு கூழ் பண்ணணும்னா அதுக்கு நைட்டே நீங்கள் மாவை ஊற வச்சிருங்க. இது நல்லா புளிக்கிட்டு அதுக்கப்புறம் இதை வெள்ளிக்கிழமை காலையில் எந்திரிச்சின்னு கூழை காய்ச்சிக்கங்க. காய்ச்சி வச்சிருங்க. சாயங்காலம் சாமிக்கு படைச்சி சாமி கும்பிட்டுக்கலாம். ஏன்னா கூழ் வந்து எப்பவுமே மாவை புளிக்க வச்சு தான் செய்யணும். செஞ்சதுக்கப்புறமும் ஒரு 7-8 மணி நேரம் நல்லா புளிக்கணும். அதுக்கப்புறம் தாங்க சாப்பிடணும். இப்போ நம்ம கூழ் செஞ்சிடலாம். 25 கிராமுக்கு அரிசி எடுத்து வச்சிருக்கிறேன். 100 கிராம் ராகி மாவுக்கு 25 கிராம், ஒரு பங்கு மாவுக்கு கால் பங்கு அரிசி கரெக்டாக இருக்கும். இது வந்து நான் இப்போ முழுசு முழுசு இருக்குதுங்க அரிசி. இதை நான் மிக்சியில் போட்டு 1 2 குருணை அரிசி மாதிரி உடச்சிக்க போகிறேன். உங்கள்கிட்ட ஆல்ரெடி குருணை அரிசி இருந்துச்சுன்னா அதை போட்டுக்கோங்க. இப்போ இதை மிக்சியில் போட்டு 1 2 அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா 1 2 நான் மிக்சியில் போட்டு குருணை அரிசியாட்டம் ஆக்கிட்டு வந்துட்டேன். இதை வந்து தண்ணியில் போட்டு ஒரே ஒரு டைம் களைஞ்சிக்கலாம். களைஞ்சிட்டு வந்துட்டேங்க. இங்கே பாத்திரத்தில் 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறேன். இது நல்லா கொதிக்குது. இப்போ இந்த அரிசி இதில் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். கூழுன்னு காட்டி நான் தண்ணி அதிகமாக வச்சிருக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டுங்க. அரிசி நல்லா வேகட்டு. இந்த அரிசி நல்லா வேகிறக்குள்ளைங்க நம்ம இனிப்பு கூழ் காய்ச்சிக்கலாம். அதுக்கு அடுப்பில் நான் ஒரு பாத்திரத்தை வச்சிருக்கிறேன். அதில் அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறேன். இந்த தண்ணி கொதிக்கிறக்குள்ள இதில் 100 கிராமுக்கு ராகி மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாட்டம் கரைச்சிட்டு வந்துக்கலாங்க. இது கொதிச்சதுக்கப்புறம் இதுக்குள்ளே ஊற்றி நம்ம கரைச்சி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். நாங்கள் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாங்க. அப்படியே நம்ம கொதிக்கிற தண்ணிக்குள்ளே போட்டோம்னா கட்டி சேர்ந்துரும். அதுக்காக தான் நம்ம இப்படி தண்ணியில் கரைச்சி போடுறோம். இப்படி நம்ம தண்ணியில் கரைச்சி நம்ம கொதிக்கிற தண்ணிக்குள்ளே ஊற்றுனோங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கட்டி சேராது. நல்லா மாவு வெந்துக்கும். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டுங்க. இது இருக்கட்டும். தண்ணி கொஞ்சம் கொதிக்கிட்டு இங்கே தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. நம்ம கரைச்சி வச்சதை இன்னொரு கலக்கு கலக்கி விட்டு எடுத்து ஊற்றிடலாம். கலக்கி விடாமல் ஊற்றுனாங்கன்னா மாவு மட்டும் அடியில் அப்படியே நின்றுக்கும். இதை உள்ளே ஊற்றிடுறேன். பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் துளி கூட மாவு இல்லை. இதுவே கலக்காம ஊற்றினோம்னா அப்படியே அடி வண்டலாட்ட இந்த பாத்திரத்துலேயே நின்றுக்கும். இது நல்லா கலந்து விட்டுறலாம். அடுப்பு கொஞ்சம் மீடியம்லேயே இருக்கட்டும். ஏன்னா ராகி மாவு ஊற்றுனே தண்ணி கெட்டியாகும். அடுப்பு வந்து கம்மியாக இருந்துச்சுங்கன்னா உங்களுக்கு ராகி மாவு நல்லா வெந்துக்கும். விசையாக வச்சுருந்தோம்னா சீக்கிரமாக கெட்டிதான் ஆகுமே ஒழிய ராகி மாவு வேவாது. நீங்கள் தண்ணி கம்மியாக்கி ஊற்றிக்கிட்டிங்கன்னா பாருங்கள், கொஞ்சம் சீக்கிரமாக கெட்டியான மாதிரி தெரிஞ்சதுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட உள்ளே ஊற்றிக்கலாம். ஒன்றும் தப்பு இல்லைங்க. இப்போ மாவு நல்லா வேகட்டுங்க. கரண்டி எடுத்துடலாம்.
ராகி மாவு நல்லா வேகாமல் சாப்பிட்டோம்னா உடம்புக்கு கெடுதிங்க, ஜீரணமாகாது, அப்புறம் வயிற்றுப்போக்காய் போகும். அதனால இது நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இங்கே அரிசியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ அரிசி எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா மசுபடுது. இப்போ கரெக்டாக இருக்கும். இந்த புளிக்க வச்சிருக்கிற ராகி மாவையும் நல்லா கலரி விட்டுறலாங்க. இந்த அரிசி வெந்துட்டு இருக்கிறதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். இது நல்லா கலக்கி விட்டுறலாங்க. நல்லா ராகி மாவு வேவிட்டு நீங்கள் இப்படி ராகி மாவு ஊற்றுனே உடனே கெட்டியாச்சுன்னா பயப்பட வேண்டாம். மறுபடியும் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா ராகி மாவு பொறுத்த வரைக்கும் நம்ம எக்ஸாக்டாக தண்ணி எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ நான் 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. ஒரு மாவு கொஞ்சமாக தண்ணி பிடிக்கும், ஒரு மாவுக்கு அளவாக தண்ணி வச்சா போதும். ஒவ்வொரு மாவுக்கும் நிறைய தண்ணி ஊற்றணும். அதனால இப்போ நான் 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது நல்லா கொதிக்கிட்டுங்க. இப்போ இந்த இனிப்பு கூழுக்கு நல்லா ஒரு 5 நிமிஷமாக மாவு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ இதை வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். அது கொஞ்சோண்டு மாவு நான் கரண்டியில் எடுத்து வச்சிருக்கிறேன். கையை கொஞ்சம் ஈரம் பண்ணிக்கங்க. இதை வந்து இப்படி மாவுல தொட்டு பாருங்க. பார்த்தீங்கன்னா மாவு கையில் ஒட்டாத வரணும். இப்படி கையை ஈரம் பண்ணிட்டு இப்படி மாவுல தொட்டு கையை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கையில் ஒட்டாத வரணும். இப்படி வந்துச்சுன்னா மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதுக்குள்ள நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். இதில் 125 கிராமுக்கு வெல்லம் எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லா பொடிச்ச வெல்லம் தாங்க. 100 கிராம் ராகி மாவுக்கு 125 கிராம் வெல்லம் கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இது ஒரு கலக்கு கலக்கி விட்டுடலாம். வெல்லம் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூழ் வந்து கொஞ்சம் இலக்கமாக ஆகும். இதில் வெல்லம் போட்டதுக்கப்புறம் ஒரு கொதி வந்துருச்சுங்க. இதில் கால் முடிக்கு தேங்காய் திருவி வச்சிருக்கிறேன். ஒரு பிஞ்சுக்கு ஏலக்காய் பொடி வச்சிருக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் உள்ளே போட்டுடலாம். இப்போ இது ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாங்க. நல்லா கலக்கி விட்டாச்சுங்க. கூழ் ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த கூழ் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நல்லா இஞ்சிட்டே இருக்கும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி முன்னாடி தண்ணி ஊற்றி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இது அப்படியே நல்லா ஆறிட்டு இருக்கட்டுங்க. உப்பு கூழ் வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். இது வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சம் கரண்டியில் எடுத்துக்கலாம். கையை ஈரம் பண்ணி தொட்டு பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாத வருது. இது நல்லா ஒட்டாத வருது. இதுதான் கரெக்டான பதம். கொஞ்சம் லைட்டாக கையில் ஒட்டினாலும் இன்னும் ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ உப்பு கூழும் ரெடி ஆயிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இந்த கூழ் நல்லா ஆறிட்டு ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் புளிக்கட்டும். அதுக்கப்புறம் இதுக்குள்ளே தயிர் வெங்காயமெல்லாம் போட்டுக்கலாம். இந்த கூழும் அப்படிதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இஞ்சிட்டே இருக்கும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி முன்னாடி தண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி இப்படி கெட்டியாகவே இருந்துட்டு போது நீங்கள் கூழ் கரைக்க போகிறப்போ கொஞ்சம் தண்ணி தயிர் உப்பு எல்லாம் போட்டு கரைச்சிக்கலாம். கூழுக்கு வந்து இப்போவே உப்பு போடக்கூடாது. நம்ம எப்போ கரைக்கிறோமோ அப்போ உப்பு போட்டால் போதுங்க. இது அப்படியே இருக்கட்டும், நல்லா ஆறட்டும். இப்போ இந்த உப்பு போட்ட கூழ் வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இதை வந்து கொஞ்சம் தயிர் ஊற்றி கரைச்சி காட்டுறேன். ஒரு பாத்திரத்தில் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு கூழ் போட்டுக்கலாம். இப்போ நம்ம காய்ச்சும் போது கொஞ்சம் இலக்கமாக இருந்துச்சு. ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கட்டி ஆயிருச்சு. வேணுங்கிற அளவுக்கு கூழ் எடுத்துக்கிட்டுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் இலக்கம் பண்ணுறதுக்கு. இதுக்கு தேவையான அளவுக்கு தயிர் விட்டுக்கலாம்.
கொஞ்சோண்டு வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். இந்த கூழுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். சாமிக்கு வச்சு பூசை பண்ணுற வரைக்கும் எதுவும் டேஸ்ட் பண்ண வேண்டாங்க. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தாலும் தப்பு இல்லை. இது நல்லா கலக்கி விட்டுறலாம். கூழ் நல்லா கரைச்சிட்டேன். எப்பவுமே கூழ் வந்து நல்லா தண்ணியாட்டு இருக்கணும். இங்கே சர்க்கரை கூழும் நல்லா ஆறிடுச்சுங்க. இது மட்டும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நீங்கள் இதை எத்தனை பேத்துக்கு கொடுக்க போறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சூடாக தண்ணி வச்சு கலந்து அதுக்கப்புறம் கொடுத்துக்கோங்க. இவ்வளோதாங்க, சூப்பரான இனிப்பு கூழும் உப்பு கூழும் ரெடி ஆயிருச்சு. நீங்கள் முதல் முதல்ல செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா முதல்ல இந்த இனிப்பு கூழ் செஞ்சுருங்க, அதுக்கப்புறம் இந்த உப்பு கூழ் செஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டும் சேர்ந்து நான் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 20 நிமிஷம் தான் ஆச்சு. நைட்டு இதுக்கு மாவு ஊற வச்சிருங்க. காலையில் எந்திரிச்சு கூழ் காய்ச்சி வச்சிருங்க. சாயங்காலம் சாமிக்கு படைக்கிறதுக்கு முன்னாடி இதில் தயிர், உப்பு, இந்த வெங்காயம் கலந்துக்கோங்க. இது கொஞ்சம் சூடாகவே கொடுக்கலாம். அதனால் இது ஈவினிங் டைமில் செஞ்சுட்டு உடனே இந்த ரெண்டையும் சாமிக்கு வச்சு படைச்சிட்டு இது மேலே கொஞ்சம் வேப்பந்தலை போட்டுங்க. கோயிலுக்கு எடுத்துகிட்டு போங்க. கோயிலில் கொண்டு போய் சாமிகிட்ட வச்சு பூசை பண்ணிட்டு எல்லாத்துக்கும் கொடுக்கறதா இருந்தீங்கன்னா பேப்பர் டம்ளர் வாங்கிக்கோங்க. இல்லாட்டி தொன்னை மாதிரி இப்படி கிண்ண மாதிரி கிடைக்கும், அந்த மாதிரி வாங்கிட்டு எல்லாத்துக்கும் ஊற்றி கொடுங்க. கொஞ்சம் இதில் வேப்ப கொழுந்து போட்டாலும் சரி, வேப்பந்தலை போட்டாலும் சரி, கூழ் குடிக்கும்போது ஒரு வாய்க்குனாச்சும் வேப்பந்தலை வர மாதிரி நல்லா மென்று சாப்பிட்டு அதுக்கப்புறம் கூழ் குடிங்க. ஏன்னா இந்த மாசத்துல வந்து வேப்பந்தலையும் எலுமிச்சம்பழம் தான் நம்மளை காப்பாற்றும். எனக்கு இங்கே வந்து வேப்பந்தலை கிடைக்காது, அதனால நான் இதில் வந்து வேப்பந்தலை போடல. நம்ம ஊரில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வேப்பந்தலை கிடைக்கும். கண்டிப்பாக அதில் வேப்பந்தலை போட்டு சாமிகிட்ட கொண்டு போய் வச்சு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சமையல்காரர் பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூங்க.
Samayalkarar Ponnu subscribe பண்ணுங்க.